என் மனதிற்கு சரி என்று பட்டதை நான் எந்த இடத்திலும் யாருக்கும் அஞ்சாமல் சொல்ல தயங்கியதில்லை, தவறியதும் இல்லை. தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் என் உள்ளத்துக்குள்ளே பீரிட்டு கிளம்பிய வேதனையின் விளைவுதான் நான் வெளியிட்டிருக்கிற இந்த பதிவு. நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சூளுரைத்து சொன்ன வார்த்தைகள் என் நெஞ்சத்தில் நீங்காது இருக்கிறது. ஆயிரம் ஆண்டு காலமானாலும் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்று புரட்சித் தலைவர் முழங்கியது என் உள்ளத்தில் நிலைத்திருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் நின்று நிலைக்கிற மக்கள் பணியை தொடர்வதற்கு ஒற்றுமைதான் அவசியம் என்பதை உணர்ந்துதான் இந்த பதிவு வெளியிட்டிருக்கிறேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த ஒற்றுமை குறித்து பேசிய அந்த பேச்சுக்களின் தொகுப்பையும் இத்துடன் இணைத்து நான் இப்போது வெளியிட்டுள்ளேன். அனைவரும் சிந்திப்போம், செயல்படுவோம்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வே. ஒற்றுமையாய் வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே என்பதை மனதில் வைத்து நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றினோம் என்றால் இனி நம்மை வீழ்த்த எந்த சக்தியும் இல்லை. வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உங்களை சேரும் என்று சொல்லி.